Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் எல்லாம் சோகமாக இருப்பீங்க, என்ன பண்ணுறது, நானும் எவ்வளோ தான் முட்டு கொடுக்குறது இந்த டீமுக்கு தெரியல. பட் எல்லா பிளேமும் கோச்சுக்கு தான். அவரை அவர் தான் ப்ளேம் பண்ணி ஆகணும். பிளேயர்ஸை நம்ம ப்ளேம் பண்ணி ஒன்றும் பண்ணவே முடியாது. இன்னைக்கு காத்தெல்லாம் போட்ட முன்னோட்ட முன்னோட்டத்திலே பாருங்களேன், ப்ரிவியூவில் நான் என்ன சொன்னேன், எந்த சேஞ்சஸும் பண்ணாதீங்க, அதே பிளேயரோட போங்க. நீங்கள் சதீஷும் மாசானம் முத்து தமிழ் த க்ரௌடுக்கு முன்னாடி விளையாட தான் அவங்க செட் ஆக முடியும். நாலு ரைடு மட்டும் போன மேட்ச்சில் முத்து கொடுத்துட்டு உட்கார வச்சுட்டாங்க. சதீஷுக்கு இது வரைக்கும் சான்ஸே கொடுக்கல, Selvamani க்கு சான்ஸே கொடுக்கல. திருப்பி திருப்பி ஃபெயில் ஆன பிளேயரை திருப்ப திருப்ப கொண்டு வந்தா என்ன சொல்ல வராரு கோச்சுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. நான் பொதுவாகவே ரொம்ப ஹார்ஷாக பேச மாட்டேன். இப்போ எனக்கே கோவம் வருது, எனக்காக இல்லை உங்களுக்காக. ஃபேன்ஸு பாவம் எவ்வளோ துடியாக துடிச்சு எத்தனை மெசேஜ் எனக்கு காலையிலேருந்து ரிவ்யூ ஸ்டார்டிங் செவன் அந்த செவன் எல்லாம் போட்டு. அண்ட் நான் சொன்ன சரியான டீமை ப்ளே பண்ணுங்க, இல்லைன்னா யூ லூஸ்ன்னு. சாகர் ஃபிட்டே கிடையாது, எதுக்கு அவர் திருப்பி தூக்கின்னு வந்தாங்க? நாலு பாயிண்ட் எடுத்தார். ஒரு ஒரு ஃபிட் இல்லாத பிளேயரை எதுக்கு தூக்கிட்டு வரீங்க? போன மேட்ச்ல இருந்த முத்து பஸ்தாமியை தூக்கி உட்கார வச்சிட்டீங்க. ஈரான் பிளேயரை விளையாடுங்கன்னு அவரை தூக்கி உட்கார வச்சுட்டு சாகரை நீங்கள் திருப்பி கொண்டு வந்துட்டு அவுட் ஆஃப் ஃபார்ம் நரேந்திர கொண்டு வந்தீங்க. நரேந்திர உங்க நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்கும், ஆறு மாதம் முன்னாடி நான் சொன்னேன், ரெண்டாவது சீசன் தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் நரேந்தருக்கு. ஃபர்ஸ்ட் சீசனை அவர் யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்குள்ள டோர்னமெண்ட் முடிஞ்சா இப்படி ஒரு பிளேயரான, ஏன்னா பவன் ஷெராவத் போயிட்டாரு, பழைய கோச்சு போயிட்டாரு, இவங்க ஆறு மேட்ச் தோத்தாங்க, அதனால அங்கே யோசிக்கவே இல்லை இதெல்லாம் ஒரு டீமானு. ஸோ சரன் நரேந்தர் யங்கு ப பயங்கரமாக இரநூத்தி நாற்பது பாயிண்ட் எடுத்துகிட்டு போயிட்டாரு. ஆனால் அதுக்கப்புறம் எட்டு மாதம் டைம் இருந்து எல்லா டீமும் இவரை ஒர்க் அவுட் பண்ணிட்டு வருவாங்க, கண்டிப்பாக இவர் அட்டாக் பண்ணி அவுட் பண்ணுவாங்க, இவரால் ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு நான் சொன்னேன். நான் அன்லஸ் பண்ணார்னா is exceptionally ஜீனியஸ்ன்னு அதே தான் நடந்தது. அந்த பையனை ப்ளேம் பண்ணி ஒன்றும் பண்ண முடியாது, கோச்சை தான் சொல்லணும். பெரிய பெரிய கோச் இப்போ ஏஷியன் கேம்ஸுக்கு போனால் ஏஷியன் கபடி எல்லாமே இவர் தான் பண்ணார். எப்படி இந்த மாதிரி முடிவு எடுத்தாங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. Don't fix it when it is not broken. எத்தனை வாட்டி சொன்னேன் நரேந்திர அவுட். இதே நரேந்திர போன மேட்ச் தோத்த ஒரு பாயிண்ட் தோத்தப்போ அவங்க கேட்டாங்க நரேந்திர எதுக்கு உட்கார வச்சோன்னும் போது இதே கோச் தான் சொன்னார், நரேந்திர அவுட் ஆஃப் ஃபார்மாக இருக்காரு, அவுட் ஆஃப் ஃபார்ம் பிளேயரை நாங்கள் எப்படி விளையாட வைக்க முடியும், அதனால தான் உட்கார வச்சோன்னாங்க. முந்தா நேற்று அவுட் ஆஃப் ஃபார்ம் இன்னைக்கு ஃபார்மில் வந்துட்டாரா? ஜீரோ பாயிண்ட் தான் எடுத்தாரு. அவரோட மோரலும் போய் அவரையும் அசிங்கப்படுத்தி அவரும் டென்ஷன் ஆகி பப்ளிக்கும் டென்ஷன் ஆகி அங்கே வந்த க்ரௌடும் டென்ஷன் ஆகி எவ்வளோ மிஸ்டேக். ஃபர்ஸ்ட் ரைடு பாயிண்ட்டு பதிமூணாவது நிமிஷம் தாங்க நம்ம எடுக்கிறோம். பதிமூணு நிமிஷம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? ரைடு ஒன்றுமே எடுக்க முடியல ரைடு. அந்த இவர் மட்டும்தான் கொஞ்சம் ரைடு பாயிண்ட் எடுத்திருந்தார். இமான்ஷு சிங் ஒன்பது பாயிண்ட், அப்புறம் இமான்ஷு நர்வால் ஆறு பாயிண்ட் நினைக்கிறேன். நரேந்தர் ஜீரோ, அஜய் பவர் சப்ஸ்டிடியூட்ல இருந்தாங்க. அவரை எட்டாவது நிமிஷத்தில் கொண்டு வர வேண்டிய சூழ்நிலை அது. அவர் அஜய் பவர் வந்து என்ன பண்ண முடியும்? அவர் போன மேட்சை அவரை ப்ளேம் பண்ணி திட்டி ப்ரோஸ் கான்ஃபரன்ஸ்லேயே சொன்னார் இவரால் தான் தோத்தோன்னு. அவர் எந்த மனநிலைமையில வந்து விளையாடி இருக்க முடியும்? சரியா சொல்லுங்க பார்ப்போம். என்ன பண்ண முடியும்? மூணு பாயிண்ட் தான் எடுக்க முடியுது. ஜத்தினை லேட்டாக ஆரம்பிச்சாங்க, அவர் ஒரு பாயிண்ட்டு. நிதிஷ்குமார்னு ஒரு டிஃபெண்டர் சப்ஸ்டியூட், அவரு ஜீரோ. சரியான செவனை விளையாட வைங்கப்பா, நான் தலைக்கு தலை அடிச்சு சொல்லிட்டு இருந்தேன் நான். இந்த மாதிரி பண்ண நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. இன்னைக்கு வந்து இவங்க தான் காப்பாற்றினாங்க. சாஹில் குலேயா பத்து பாயிண்ட்டுங்க. அவர் சிவம் டுண்டே டூபே எப்படி எடுத்தார் பெங்கால் வர, அந்த மாதிரி ஒரு பத்து பாயிண்ட் எடுத்தார். நான் நான் சொன்னேன் சாஹில் குலியா is better captain. அவர் எதிர்த்தும் பேசினார், அர்ஷன் குமாரை எதிர்த்து பேசல, எது நியாயமாக பேசினாரு, ஒரு இனோவேட்டிவாக இருந்தது, ஏதோ சம்திங் வாஸ் ஹேப்பனிங். போன மேட்ச்ல ஒரு பாயிண்ட் தான் தோத்தோம். இப்போ திருப்பி அவரை நல்லா விளையாண்டவருக்கு கேப்டன்சியை பிடிங்கிட்டு திருப்பி சாகரை கொண்டு வந்து விட்டீங்க. என்னாச்சு பாருங்க, அவர் அவர் பர்ஃபார்மன்ஸை பண்ணிட்டு போயிட்டாரு. சரியான டீம் அவர் சொல்லியிருந்திருப்பாரு நினைக்கிறேன், நரேந்திரலாம் வேண்டாம் அதே டீமை கொடுன்னு கேட்டிருக்க மாட்டாங்க. என்ன நடந்தோ நமக்கு தெரியாது. நேற்று போயிட்டு உங்களை மாதிரி ரசிகர்கள், உங்களை மாதிரி ஃபேன்ஸ் தான் டென்ஷன் ஆகுறீங்க. ஒரு நிமிஷம் கூட நம்ம லீடில் வரவே இல்லைங்க. ஃபர்ஸ்ட் அஞ்சு நிமிஷத்தில் ஒன் த்ரீ ரொம்ப க்ளோஸாக இருந்தது, ஆஹா க்ளோஸ் ஜெயிச்சில்ல அப்படின்னும் போது பத்தாவது நிமிஷத்தில் சிக்ஸ் செவன், பத்தாவது நிமிஷத்துல கூட ஒரு பாயிண்ட் தான் பிஹைண்டு, பதினஞ்சாவது நிமிஷத்தில் அஞ்சு பாயிண்ட் பிஹைண்டு, இருபதாவது நிமிஷத்தில் ஆறு பாயிண்ட் பிஹைண்டு, ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடியும் போது ஆஃப் பாயிண்ட் ஆறு பாயிண்ட் பிஹைண்டு, ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடியும் போது நம்ம ஸ்கோர் எவ்வளோ பன்னெண்டுங்க, அதில் எட்டு டேக்கிள் பாயிண்ட், நாலே நாலு ரைடு தான். இருபது நிமிஷமா இந்த மூணு பெரிய ரைடரு நரேந்தர், இமான்ஷு சிங், இமான்ஷு நர்வாலை கொண்டு வந்து ப்ரெஷரில் போட்டிங்கன்னா எதுக்கு நரேந்தர் எப்போ நீங்கள் வந்து ஃபெயில் ஃப்ளாப்பை வேண்டாம்னு உட்காரவே ஒரு மூணு நாலு மேட்சுக்கு. நான் சொல்றது அவங்களுக்கு தெரியலையா? எதிர் டீம்லாம் ஒர்க் அவுட் பண்ணியிருப்பாங்கன்னு. எதிர் டீம்லாம் என்ன கம்ப்யூட்டர் லேப்டாப்ல வச்சு அவங்களாம் என்ன சும்மா வேடிக்கை பார்க்க வந்திருக்காங்க? எனக்கு ஒன்றும் புரியல. அந்த இடத்துல தான் கேம் போச்சு. அவரோட மோரலும் போய் அவங்க பாருங்க, வினய் அஞ்சு, சித்தார்த் தேசாய் குவைட்டாக இருந்தார் ஒன்று. அவங்களோட சப்ஸ்டிடியூட் நான் என்ன ஸ்டார்டிங் செவன்லேயே சொன்னேன், அவங்ககிட்ட சிவம் பிராத்வே பத்ரவேன்னு ஒருத்தர் இருக்கார், அவர் வருவார் பயங்கரமாக, அவர் வந்து எட்டு பாயிண்ட் எடுத்துகிட்டு போயிட்டார். ஆமாம், அவங்க கோச் ஜெ அவங்களோட கேப்டன் ஜெய்தீப் தையா ஏழு, அப்புறம் ராகுல் செத்பால் ஒரு ஏழு, மோஹித் ஒரு மூணு, அந்த சிவம்ன்ற அந்த பையன் ஒரு எட்டு பாயிண்ட் எடுத்தார். மெயினாக உங்களுக்கு சொல்கிறேன். போயிட்டாங்களே ஃபார்ட்டி டூ டுவெண்ட்டி நைன். இருபத்தஞ்சாவது நிமிஷத்தில் ஒம்பது பாயிண்ட் பிஹைண்டு, முப்பதாவது நிமிஷத்தில் டுவெண்ட்டி ஒன், முப்பத்தஞ்சாவது நிமிஷம் டுவெண்ட்டி டூ. அந்த அஞ்சு நிமிஷத்தில் ஒரே ஒரு பாயிண்ட் தான் நமக்கு கிடச்சிது. இஷ்டத்துக்கும் அவங்க வந்து சூப்பர் டேக்கிள் பண்ணுறாங்க, சூப்பர் ரைடு எடுக்கிறாங்க, ரைடு எடுக்கிறாங்க, டூ ஆர் டைல சக்சீட் ஆகிறாங்க. ஹரியானா சொல்கிறேன், they really played well. இவங்களோட பிளான் பி பிளான் சியோட வந்தார் அவங்க கோச்சு. இந்த மேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, அர்ஷன் குமாரும் அந்த கோச்சு நின்று அந்த ஆங்கர்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. அப்போ என்ன பேச்சுங்கிறீங்க? நம்ம கோச்சு சொன்னாலும் ஏறி வச்சிருக்கிறாங்க, தனியாக பேசுகிறாங்க. அவங்க என்ன சொன்னா அப்போ கூட அவர் கேட்டாங்க, புது ரைடரை யூஸ் பண்ணுறீங்க பரவாயில்ல, புது ரைடரை யூஸ் பண்ணணும், கபடிக்கு புது ரைடர் வேணும், இது கேம் இம்ப்ரூவ் ஆகணும், ப்ரொமோட் பண்ண புது ரைடர் வேணும், எங்கள் பெஞ்சில் இருக்கிற எல்லா ரைடரும் யூஸ் பண்ணுவேன்னு ஒன் ஹவர் மட்டும் சொல்லிட்டு அதே ஆளை திருப்பி கூட்டின்னு வந்து வச்சுன்னா என்ன பண்ண முடியும்? ஹரியானா மூணு ரைடர் பண்ண வினய் அண்ட் சித்தார்த் தேசாய் அண்ட் நம்ம பிரபஞ்சன். பிரபஞ்சனுக்கு என்ன சப்போர்ட் க்ரௌட் அங்கே பார்க்கணுமே. தமிழ் பையன் வந்தோன்னு அவ்வளோ விசில் பறக்குது, சந்தோஷமா பெருமையா இருக்கு. தோக்கிறதா தோக்குறீங்க, அந்த டீம் வச்சு தோங்கன்னு சொன்னல, தோத்துட்டு கூட மாட்டாங்க அவங்க. பார், பத்து நிமிஷத்துல சிக்ஸ் செவன் தானே, ஒரு பாயிண்ட் தானே டிஃபரன்ஸ். ஈவன் பதினஞ்சாவது டுவெண்ட்டி ஆஃப் டைம்லேயே ஆறு தான் டிஃபரன்ஸ். நீ தோக்கும் போது பதிமூணு பாயிண்ட்ல தோத்துட்டு வந்து நிற்கிறீங்க. செகண்ட் ஹாஃப்ல மொத்தமாக எவ்வளோ ஒம்பது பாயிண்ட் பதினேழு பாயிண்ட் எடுத்தாங்க. அவங்க கிட்டத்தட்ட இருபத்தி நாலு பாயிண்ட் எடுத்துட்டு போயிட்டாங்க. Pathetic. I don't I can't give them hope. ஒருத்தர் கரெக்டாக சொன்ன, சும்மா தேவையில்லாமல் ஹோப் கொடுத்துட்டீங்க, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. டீமை விளையாடணும்.
நான் நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணல நான் ரிசோர்ஸை, what is the point? இது எப்படி நான் எக்ஸாமுக்கு நல்லா படித்து போயிட்டு எதுவுமே எழுதாமல் வந்தீங்கன்னா எப்படி? அது மாதிரி தான் அது. நிறையா நீங்கள் ரிசோர்ஸை வச்சுக்கிட்டு இதே கூட நரேந்திர கொடுத்த போனால் என்ன அப்போ? ஓ ஒன்றும் புரியல எனக்கு. இன்னும் ஒரு மேட்ச் இருக்கு, குஜா ஃபசல்லாம் வர போறாரு இப்போ. ஃபசல் அட்ராச்சலி, முகமது நபி பக்ஷலா அந்த டிஃபென்ஸுக்கு எதிராக என்ன பண்ண போறாங்க? அவங்க திருப்பி முத்துவை கொண்டு வந்து வச்சுட்டு கடைசி மேட்ச்சில் அவர் மேலே ப்ரெஷரை போட்டு அவர் அவுட் பண்ணிட்டு பற்றி நான் பேச சொன்னேன்னு சொல்றது. கொடுத்தா அவங்க சுதாகருக்குலாம் கொடுக்கல லைனாக ஒவ்வொரு டீமும் அஜித் குமார் கொடுக்கல, விஸ்வநாத் கொடுக்கல. போன மேட்ச்சில் கோகுல கண்ணன்லாம் கூட விளையாண்டாரு மும்பாக்கு. இப்போ பிரபஞ்சன் விளையாடல. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? போன வாட்டி சக்ஸஸ்க்கு வந்து அப்போ கோச்சுக்கு நம்ம எஃபர்ட் கொடுக்கவே முடியாதுன்னு நினைக்கிறேன். நரேந்தரோட சூப்பர் பர்ஃபார்மன்ஸ் அண்ட் அஜிங்க்யா பவார் அதனால ஜெயிச்சதுதான் சொல்ல முடியும். இல்லைன்னா இவ்வளோ பெத்தட்டிக்கா எக்ஸ்பெக்டேஷன் வேறு ஹை செமிஃபைனல் டீம் மாதிரியா தெரியுது இது. என்ன பெங்கால் இவ்வளோக்கும் இவங்க வந்து முப்பது பாயிண்ட்லாம் தோத்தாங்க ஃபர்ஸ்ட் மேட்ச் இந்த ஹரியானா ஸ்டீலர்ஸ் யார்கிட்டயோ. இன்னைக்கு பாருங்க ஹையஸ்ட் விக்கெட் விக்டரி மார்ஜின் பதிமூணு. நம்ம ஆல்ரெடி மைனஸ் தேர்ட்டி செவனில் இருக்கோம்னு நினைக்கிறேன். என்ன சொல்றதுன்னு எனக்கு புரியல. என்னோட ஆதங்கத்தை சொல்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எங்கே தோத்தோம் மேட்ச்சு? எங்கே ஸ்டார்டிங்லேயே தோத்துறோம். அது ஸ்க்ரீ இது டீமை போடும் போதே நான் நினச்சேன் இது காலி அவள் தான். ஏன்னா you are giving wrong match. சரியாக விளையாண்டவங்களும் ஸ்மார்ட் கபடி விளையாண்டாங்க Haryana Steelers. They played really smart. ஒவ்வொருத்தரும் மார்க் பண்ணாங்க, ஒவ்வொருத்தரும் எப்படி டேக்கிள் பண்ணோம், ஒவ்வொருத்தரும் எப்படி அட்டாக் பண்ணோம். எங்க பண்ண அபிஷேக் பாருங்க, ஒரே ஒரு ரைடோ ஒரே ஒரு வாட்டி தான் ஆப்பர்ச்சுனிட்டியாக கிடச்சிது ஃபர்ஸ்ட் பதினஞ்சு நிமிஷத்தில். நேற்று இருந்து அபிஷேக்கே பார்க்க டேஷ் பண்ணி தூக்கி தள்ளி விட்டுறது போகிறத விட்டுட்டு ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அவர் டச் பண்ணி ஒருத்தர் அவுட் போயிட்டார். டச்சில் பெத்த டச்சில் ஏழு பேருக்கு நேராக போய் அவர் டச் பண்ணிட்டு ஒருத்தர் போறாரு. என்ன ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க என்ன எனக்கு ஒன்றுமே புரியல. ஆனால் டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி தீபாவளி பட்டாசு என்ன, அங்கே போகிறதுன்னா ஃபுட்பால் விளாட்றேன், ரக்பி விளாட்றேன், கிரிக்கெட் விளாட்றேன், நாங்கள் ஒன்று அது இது டைகருக்கா ஊக்கம், அந்தக்கா ஊக்கம், ஸ்வீட்டு பிளடி ஸ்வீட்டு என்னெல்லாமோ சினிமா டயலாக்லாம் போட்டு கடைசியில் பாவம் உங்களை மாதிரி ஃபேன். நான் நிறைய டிசப்பாயின்மெண்ட்டை பார்த்துருக்கேன் ஸ்போர்ட்ஸில். நைன்டீன் அஞ்சு ஆறு வேர்ல்ட் கப் கிரிக்கெட் வேர்ல்ட் கப்பை நேராக பார்த்துருக்கேன். ஸோ நான் will take it easy. நீங்கள் உங்களை மாதிரி யங்ஸ்டரை டென்ஷன் ஆகிடுதுங்க. இதை இதுவும் கடந்து போவோம். There are lot of things to learn. மிஸ்டேக்லேருந்து learn பண்ணிக்கணும். நம்ம கோச் லேர்ன் பண்ணுற மாதிரி தெரியல. கோச்சு, கேப்டன், மேனேஜ்மெண்ட், பிளேயர் எல்லாரும் ஒரே பேஜில் இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். ஆளு ஒரு பக்கமாக முறுக்கின்னு போனால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ இதுக்கப்புறமும் வந்தாங்கன்னா சந்தோஷம்தான். டவுட் எனக்கு இப்போ செகண்ட் ஒப்பீனியன் வந்து இல்லை. அவ்வளோ ரசிகர்கள் பொறுத்து பொறுத்து எவ்வளோ தான் அவங்க பேஷன்ஸ் விளையாடுவாங்கன்னு தெரிலன்னு. அண்ட் பதிமூணாவது நிமிஷத்தில் ஆல் அவுட். நம்ம அவங்கள ஒரு வாட்டி கூட ஆல் அவுட் பண்ணல. ஒரு பதினஞ்சு நிமிஷம் அவங்க மூணு பேரோட விளையாண்டாங்க. அப்போ கூட ஆல் அவுட் பண்ண முடியல நம்மளால. டீமுக்குள்ளேயே டிஸ்ஜாயின்ட்டுங்க. அடுத்த மேட்ச் நீ இருப்பியா, நான் இருப்பியா, அவர் இருப்பார், அவர் இருப்பார், என்ன என்ன பண்ண முடியுங்க சொல்லுங்க பாப்போம். எனிவே அப்டேட் பண்ணிட்டேன். பாய் கோச் கார்னர்னு இல்லை நேமுக்கும் ஒன்று வந்தது. கோச் கார்னர் என்னத்தை பேசுது ப்ரெஸ்ஸில் என்ன சொல்கிறாரு பார்ப்போம். பாது நாளைக்கு எடுத்துகிட்டு வரேன். நவீன் எக்ஸ்பிரஸ் மணிந்தர் பேசுனது இன்ட்ரெஸ்டிங், அதை பற்றி நாளைக்கு பொறுமையாக எடுத்துன்னு வரேன். அப்டேட் பண்ணிட்டேன். அந்த மேட்ச் பிடிச்சதோ இல்லையோ, யார் ரிவ்யூ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏதாவது மாற்றம் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். அண்ட் எல்லாருக்கும் முதலே சொல்லியிருக்கணும், sorry, merry Christmas to all our viewers, fans and subscribers. Right, பொறுமையாக தத்திர பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.